இங்கே பாருங்க, கடற்கரை பள்ளி. சரியா? அதுதான் இங்கே இங்கே பாருங்க, இந்த ரோட்டு இருக்குதானே, இந்த ரோட்டை அரிஞ்சு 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 தோண்டிட்டு போகுது உள்ளுக்கால அலை வந்து. அதால தான் பார்த்தீங்கன்னா இந்த கயிறை பார்த்து பாருங்க கட்டியிருக்காங்க. ப்ரோ, இது இப்போ எவ்வளோ காலம் கூடி கடல் முன்னுக்கு வந்துடு? பதினஞ்சு நாள் இருக்கானே. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நமக்கு பின்னுக்கு தான் கடற்கரை பள்ளி தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு இருபது மீட்டர் தூரம் இருக்காது. முன்னுக்கு எந்த இருக்கு அந்த இருக்கு மெயின் தெரியுது பார்த்தீங்களா? கடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அரிச்சு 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 இந்த வந்துட்டு ஃபுல்லாக. கண்ணகி அம்மனுக்கு உரிய ஆலயத்துக்குரிய காணி அதில் போட்லேயே போட்டிருக்கு. இந்த இடத்துல குப்பையில் கொட்ட வேணாண்டு. அதாவது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்முனையில். இதுவும் கடற்கரை பள்ளி பக்கத்துலேயே இருக்குது. சரியா? அன்பான வேண்டுகோள், அழகாத்தானே தமிழில் போட்டிருக்காங்க. இது கண்ணகி அம்மன் ஆலயத்துக்குரிய காணி. இவ்விடத்தில் குப்பை கழிவுகளை போடாதீர்கள், மனிதநேயம் பேணுவோம். ஆலயம் இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணகியம்மன் கோயில் ஆலயத்தில் காணி இது. சரியா? ஆனால் இந்த இடத்துல பாருங்க, ஃபுல்லாக குப்பை கூலங்களாக தான் இருக்குது. இதில் குப்பையை போட வேணாண்டே போட்டிருக்கு வீடியோவில், வீடியோவில் போட்டில் போட்டிருக்கு. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குப்பையாக தான் போட்டிருக்கீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கடற்கரை பள்ளின்னு சொல்லுவாங்க தானே, கடற்கரை, அதாவது கல்முனையில் இருக்கிற கடற்கரை பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இப்போ நம்ம நிற்கும். என்னத்துக்காக இந்த கடற்கரை பள்ளிவாசலுக்கு நம்ம இன்றைக்கி வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பெரும் அந்த கடல் இருக்குது தானே, கடல் வந்து கிட்டத்தட்ட கடற்கரை பள்ளிக்கிட்ட வந்துட்டு அப்படியே, அதாவது மெயின் ரோட்டுக்கிட்ட நிற்கிது. இப்போ முதல்ல ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் இல்லை, இந்த இப்போ பதினஞ்சு நாளாக தான் இந்த கடல் வந்து முன்னுக்கு வந்திருக்காமாம். அதுக்கு முதல்ல இல்லை, நம்ம ஏற்கனவே வீடியோ ரெண்டு மூணு வீடியோலாம் போட்டிருப்போம். பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரை ஓரமாக பிள்ளை குட்டிலாம் எல்லாருமே விளையாடி திரிவாங்க. இப்போ கடலை பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரமாகவே வந்து வந்துட்டு மெயின் ஓரமாக வந்து நிற்கி இப்போ அலை அடிச்சு அடிச்சிருக்கு. அந்த வியூ அவங்கள காட்ட போகிறேன். இப்போ எந்த அளவுக்கு இன்னும் கொஞ்ச நாள் போக கடற்கரை பள்ளிவாசலுக்குள்ளேயே வந்துருமா, இல்லை திரும்பி ரிட்டர்ன் அடிச்சு யூட்டன் போட்டு பின்னிக்கே போயிருமா, இதுதான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் முக்கியமான வீடியோ தான், நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உண்மையாகவே ஒரு ஆபத்தான நிலையில இருக்குது. நான் நைட்டு தான் வந்து பார்த்தேன், நான் இவிடத்தை அங்கே வந்தாங்க. அப்போ நின்றா கூட விசாரிச்சு எவ்வளோ நாள் நான் இந்த கடலுக்கு போய் முன்னுக்கு வந்து கேட்டு பதினஞ்சு நாள் கிட்ட இருக்குமாண்டு. ஆனால் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. பெட்டோசோட் அண்ணன் கேட்டேன், அது பழைய வீடியோ தம்பி போட்டிருக்கான்ட்டாரு. இல்லை நான் இப்படி தான் விஷயம் உண்டுன்னு. உண்மையாக தம்பிண்டு இப்படி நிறைய பேர் விஷயம் தெரியாமல் இருக்கும். இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து நம்ம போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நாம்பரம் கோயில் இருக்குது. கடற்கரை பள்ளிக்கு போகிற வழியிலே இங்கே இருக்குது அடுத்த நாம்பரம் கோயில் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம போக போகிறோம் கடற்கரை பள்ளி, கல்முனையில் இருக்கிற கடற்கரை பள்ளிக்கு தான் போக போகிறோம். அந்த அளவுக்கு பச்சை கையில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க தானே. அது கடற்கரை பள்ளின்றாலே ஒரு அந்த பெருநாள் அந்த திறக்கிறேன் என்னடா ப்ரோ, அவ்வளோ விசேஷமாக இருக்கும். நிறைய ஊர்கள் அந்த ஆட்கள் வருவாங்க. எல்லோரும் கூடுதலாக வந்து இவிடத்தை கொண்டாடுங்க. இவிடத்தை தான்டாப்பா விளையாடுற எல்லாமே. இப்படி இந்த கடல் இவ்வளத்துக்கு வந்துட்டீங்க. எனக்கு பள்ளத்தாக்க பாருங்க, இவிடத்தை தெரியுதா? ஏ அங்கே முன்னுக்கு ஆகி மறைஞ்சு வந்துட்டு போன வருஷம் தான் விளையாடி தெரிஞ்ச இடம் அந்த இடம் இப்போ ஃபுல்லாக கடலுக்குள்ளே வந்துட்டு அப்படியே மூடி விட்டுட்டு.
இது கோயில் போல கூடாது நாய்க்கு எவ்வளோ குப்பையை போட்டு வச்சுங்க.
இங்கே பாருங்க எவ்வளோ அமைதியாக இருக்குண்டு. ஆனால் அவத்தில் கைத்தை கட்டிக்காங்க, அவரத்தை யாருமே போகக்கூடாண்டு, அந்த கரையால் போகக்கூடாதான். கீழே மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அரிஞ்சு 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 வந்துருக்கு. அந்த அதுக்கு கைத்து கட்டிக்காங்க. இதுதான் கடற்கரை பள்ளி. காட்டு ப்ரோ வடிவா. இப்போ நம்ம அங்கால இருந்து காட்டுறோம் சரியா. இதில் நம்ம விளையாடி தெரிஞ்சுறீங்க. அலை வந்து நிற்கி போடுது. நைட்டு வந்து பார்த்த உடனே எனக்கு நான் நம்பலை. இந்த டிக்டாக்கில் போடுறது சும்மா இப்போ எல்லோரும் ஏஐ வீடியோ யூஸ் பண்ணுறதால எனக்கும் விளக்கம் விளங்காதெல்லாம் நான் நம்பலை. சரி ஓகே போய் பார்ப்போமேன்ட்டு வந்தேன். வந்து பார்த்ததில் அதிர்ச்சி சம்பவம் இது. இல்லைங்க காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இதுதான் கடற்கரை பள்ளி சரியா. இங்கெல்லாம் வந்து காட்டுறேன். சீரா இந்த இடங்கள் ஆனால் விளையாடி தெரிஞ்சது சும்மா முஸ்பாத்து. இங்கே வருத்த மாட்டோம், அலை வந்து போயிருக்கு. அதுதான் இங்கே இங்கே பாருங்க, இந்த ரோட்டு இருக்குது தானே, இந்த ரோட்டை அரிஞ்சு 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 தோண்டிட்டு போகுது உள்ளுக்கு அலை அலை வந்து. அதால தான் பார்த்தீங்கன்னா இந்த கயிறை பார்த்து பாருங்க கட்டியிருக்காங்க. ப்ரோ இது இப்போ எவ்வளோ காலம் கூடி கடல் முன்னுக்கு வந்துடு? பதினஞ்சு நாள் இருக்கானே, பதினஞ்சு நாள்ண்ணே ஃபுல்லாக தோண்டிட்டு போயிட்டு அப்படியே ஒரு பதினஞ்சு நாள் இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, எந்த அளவு தோண்டிட்டு போயிருக்கண்டு இந்த இடத்தெல்லாம் விளையாடி தெரிஞ்ச இப்போ கீழே இறங்கினண்டா சரி போக வேண்டியதுதான். இதெல்லாம் இப்போ கல் போட்டு வச்சுக்காங்க. முதல்ல விட அவடத்த மட்டும் இல்லடா கல் இருந்த
அங்கே கல் போட்டுருங்க இந்த ஹோட்டலுக்கு இப்போ கொண்டு போட்டீங்க.
ஏன் நிறைய பேர் டிக்டாக்ல ஒரு நிறைய பேர் இல்லை, ஒரு ரெண்டு மூணு பேர் போட்டிருந்தவங்க, அதை கீழே கமெண்ட் பண்ணியிருந்தவங்க என்னண்டா ஏஐ வீடியோ யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேர் இப்போ ஏஐ வீடியோ யூஸ் பண்ணுறதால எல்லாருக்கும் பிரச்சனை.
என்ன அது ஆமை அது மேலே வருது?
எங்கடா மனுஷன் இங்கே தோண்டிட்டு போகுது, உனக்கு ஆமை பிரச்சனை இருக்கானே.
அதுவும் ஒரு உயிர் தான்டா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுடா தோண்டி தோண்டி போயிட்டு. இதில் இப்போ முதல் வந்து ஆட்கள் இருக்கிறவங்க இந்த இருக்கிற இடம்லாம் ஃபுல்லாக ஆட்கள் இருக்கிற சாப்பு அவடத்த வந்து கடைகள் இருக்குது தானே, வந்து சாப்பிட்ற கடைகள் இருக்கிற. இப்போ யாருமே இருக்கக்கூடாதுன்னு விட்டுருக்காங்க. இந்த பாருங்க கட்டினதெல்லாம் உடஞ்சி உடஞ்சி போயிட்டு அப்படி அந்த கட்டிடங்கள் கீழே இருக்கிற கட்டிடங்களாம் பாருங்க. அதில் இவ்விடத்த மட்டும் அடிக்குது பார்த்தியா. இவ்விடத்துலேருந்து போட் அந்த வலையெல்லாம் பின்னுவாங்க முதல். என்ன ப்ரோ இதெல்லாம் போட் வலையெல்லாம் கிடந்து பின்னிட்டு கிடக்கிறவங்க இவிடத்து போட்டு அந்த வளையல் பின்னிட்டு இருக்கிறவங்க.
வாங்களே. ஆ
இப்போ பாருங்க போட்டை கொண்டு ஏற்றி வச்சுக்காங்க. யாரும் கதைக்கக்கூடிய ஆட்கள் இருந்தால் இதை பற்றி நான் விசாரிப்பேன். என்ன பதினஞ்சு நாள் தான் என்ன ப்ரோ இதில் இறங்கி போவி போவீங்களா?
இல்லை, நீங்கள் இறங்கி வாங்க, வேணும்னா வீடியோ எடுத்து வரோம்.
இல்லை நீங்கள் நான் இறங்க
நீங்கள் நாளைக்கு உயிரோட இருந்தால் வீடியோ போடுறோம், இல்லாட்டி வீடியோ போட தேவையில்லை.
இதுதான் கடற்கரை பள்ளி. இங்கே திருவிழாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்லேருந்துலாம் ஆட்கள் வருவாங்க. ஆட்கள் வந்து இந்த இடத்துல தான் இந்த விளையாடுறது கூட. நிறைய கடைகள் பார்த்தீங்களா இந்த கீழேயும் இருக்கும் இடத்தையும் இருக்கும் கடையிலலாம்.
இந்த கோயிலில் புல் தண்ணி வச்சுக்க இங்கே வச்சுப்பாங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாடி என்னதுக்கு போட்டுக்கணும் பார்த்தீங்கன்னா சரியான முன்னுக்கு வெயிலாக இருக்குது. அங்கே பாருங்க நம்மளோட ப்ரோ ப்ரோவே சைட் ஆகிட்டான். எது
கீழே இதான் பாய்ச்சி
அலை வந்து அடிக்கடி கிடக்குன்னு பாசி பிடிச்சிடும்.
பகல் வாசி
உடனே லெரன் மேலே போட்டு வச்சிருக்காளே பாசி பிடிச்சிடும். சும்மா சும்மா வந்து அடிச்சு அடிச்சு தான் கிடக்கு. அதெல்லாம் பார்த்தோம் உனக்கு விளங்குற இல்லையா? இந்த இங்கே இருக்க கல்லெல்லாம்.
இல்லை, மேலே இருக்கிற ஓகே, அந்த கீழே இருக்கிறது
ஆ நீங்கள் அறிவாளி தெரியும், எவ்வளோ பெரிய அறிவாளி தெரியாது ப்ரோ. வா நீ எப் எப்போ நம்ம இந்த கல்லை எப்போ நம்ம இந்த கல்லை கண்ட நம்ம கிட்ட வீடியோ எடுக்க வந்தோம் நம்ம
தெரியாது தெரியாது கேட்டு தெரிஞ்சுக்கணும். நானே வந்து இப்போ ஏழு எட்டு மாதம் ஆயிட்டு நினைக்கிறேன்.
வாங்க இதுக்குள்ளே இறங்கி பார்ப்போம். ஆமாம் சரி, இதெல்லாம் ஃபுல்லாக பாருங்க, இந்தா உடஞ்சிருக்கு ஃபுல்லாக. ஏய் இதையும் பேத்தெடுத்து போயிட்டா ப்ரோ, அங்கால பார்த்து வா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நமக்கு பின்னுக்கு தான் கடற்கரை பள்ளி தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு இருபது மீட்டர் தூரம் இருக்காது. முன்னுக்கு எந்த இருக்கு அந்த இருக்கு மெயின் தெரியுது பார்த்தீங்களா? கடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அரிச்சு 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 இந்த வந்துட்டு ஃபுல்லாக. இது வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் இருக்குமா இந்த கடலில் வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும். இப்போ நம்மளோட இந்த கடற்கரை பள்ளி மெயின் மட்டும் வந்துட்டு கிட்டத்தட்ட நீ இதை ஃபுல்லாக அரிஞ்சு எடுத்துட்டு அப்படியே ரோட்டுக்கு வந்துடும் போலாம் தெரியுது. அந்த சேஃப்டி காரணமாக தான் இதை வச்சுக்காங்க. இங்கே சரியா நல்லா அடிக்குது. என்னத்துக்கு பிறகு நான் இங்கே கண்ணாடி போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா சரியான வெயிலாக இருக்குது, அதுக்கு தான் கண்ணாடி போட்டிருக்கேன். உங்களை பேக் கேமராவில் அந்த காட்டுற அந்த இடங்களை பாருங்கள். இங்கே பாருங்க, இந்த ரோட்டை அப்படியே அரிஞ்சு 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 இவ்விடத்து உயர்ந்து இவ்விடத்தை பணிஞ்சு திரும்பி இந்த அங்கே அவடத்தை போயிட்டு பார்த்தீங்களா எப்படி இந்த கடல் மட்டம் உயர்ந்து இந்த யார்கிட்ட கேட்க இந்த யாராச்சும் ஒரு ஆள் விளக்கம் சொல்ல வருவாங்கன்னா காய்க்கலாம். இங்கே பாருங்க, இப்போ தான் ஒன்று ரெண்டு பேருக்கு தெரியுது இந்த இடத்த, அதெல்லாம் பார்க்க வராங்க.
பஸ்ஸா இது எவ்வளோ காலம் கூடி இப்போ கடலுக்கிட்ட வந்து?
ஒரு மூணு மாதம்.
மூணு மாதமா?
ஆ மூணு மாதம்
சொன்னால் பதினஞ்சு நாள் கிட்ட ஆகிட்டுண்டு கூடனே.
வாங்க. சரி கூடு கூடு காசு
அந்த அவடத்துல இருந்த அண்ணாக்கள் சொன்னாங்க பதினஞ்சு நாள் மூணு மாதம் ஆகிட்டா
ஒரு மூணு மாதம் வரைக்கும் அடிச்சு வச்சு வந்து வந்து
அரிச்சரிச்சேன்னு. இப்போ ஆயம் கிட்ட வந்து அப்போ கிட்ட இல்லை நினைக்கிறேன். இப்போ பதினஞ்சு நாள் இருக்கு நான் கிட்ட வந்து இது ஃபுல்லாக அப்படியே ரோட்டை உடச்சிட்டு வந்துட்டு கிட்ட.
ஆ கிட்ட வந்து பாருங்க. ஓ
நீ பார்க்க அந்த ரோட்டை ஃபுல்லாக பிடிச்சி எடுத்துடும் போல அப்படியே.
சொல்லையில நான் கண்டு போடுறாங்கண்ணே, கண்டு போடுறாங்க.
ஓ இங்கே வர விடாம தான் கல் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இந்த கல்லை இப்போ அதை போட்டு போட்டு வராங்கடா. வாங்க, என்ன வெயிலுக்குள்ள நீங்கள் தள்ளி, அதுக்கு தான் உங்களை கண்ணாடி போட சொன்னேன் நான். ஃப்ரெண்ட்ஸ் ரிஸ்க்கு தான், இறங்கும். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக அலை அடிச்சு வருது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, ஃபுல்லாக இதை ரோட்டை உடச்சிட்டு போயிட்டு அப்படியே. அவர் இருக்க வேணாம், நான் கைத்தை கட்டிக்கான் அவ்வளோ பேர் இருக்காண்டோ. உங்களெல்லாம் வச்சு என்ன பண்ணுறேன்னு தெரியல எனக்கு. இங்கே பாருங்க, அந்த கட்டெல்லாம் அப்படியே உடஞ்சி உடஞ்சி வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே வராமல் தான் இந்த கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ என்ன நிலைமை தெரியல. சரி வாங்க, நம்ம அப்படியே சைட்டால் போய் பார்ப்போம். வா ப்ரோ போ. ஆ ப்ரோ, எவ்வளோ தூரத்துக்கு இது அரிஞ்சு அரிஞ்சு அப்படி வந்துட்டு ஃபுல்லாக
ஒரு கடல்ல இருந்து நிற்குமோ?
என்ன தெரியல. இந்த இடத்துல அப்படியே பிடிச்சிட்டு போகுது. இங்கே பாருங்க, என்னதுக்கு நான் ஃப்ரண்ட் கேமரா பிடிச்சி வரேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளியராக இருக்கும் கல். பேக் கேமராவில் வந்து சூரியன் படுறதால கிளியர் எல்லாம் இருக்குது. ஆ பைக்கில் கீர்த்தியா? இங்கே இருங்க, பேக் கேமராவில் என்ன பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெயில் சூரியன் படுறதால கிளியர் இல்லாமல் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நான் இப்படி காட்டுறேன். இங்கே இருங்க, இதில் வராமல் கல்லெல்லாம் போட்டு வச்சுக்காங்க.
உயரத்துல இருந்தீங்க.
அதான் எவ்வளோ இங்கேருந்து நீர்மட்டத்தோட தரமட்டம் எவ்வளோ உயரமாக இருந்துக்கு, அது அப்படியே அந்த அரிஞ்சு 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 பாருங்க, இங்கேருந்து அரிஞ்சு அப்படியே போயிருக்கு. அவர்த்தையும் நைட்டு கண்டலடா அங்கே நீலாவண பக்கம்.
ஃபுல்லா அப்படி தான் இருக்கு.
அப்போ
இருக்கு.
இது நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. சரி ஓகே, நம்மளோட முடிஞ்சது நம்ம ஒரு சோஷியல் மீடியாவில் இருக்கிறபடியா அதில் கொஞ்சம் காட்டுவோம் அப்படியே.
இங்கே பாருங்க, அடுத்து நிற்கவே பயமாக இருக்குது, இப்படி அலை வருது. வாங்க வாங்க. முதல்ல நைட்டில் இந்த ரோட்டில் க்ளோஸ் பண்ணி வர முடியுமாடா? என்னடா ப்ரோ, எவ்வளோ வாகனம் நிற்கிறேன் நைட்டு சும்மா சிம்பிளாக வட்டி எடுத்துட்டுலாம் போகிறது. இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு மனுஷன் உயரத்துக்கு இருக்குது, ஆறு அடிக்கு இருக்கும் போல தெரியுது பார்க்க. இப்படி அரிஞ்சு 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 வந்தால் நீ அந்த போஸ்ட் கட்டுற கதையை முடிஞ்சு போஸ்ட் கட்டை விழுந்துட்டாடா இல்லையே,
அதுக்கு தான் பக்கம் ஒன்று இதை போட்டிருக்கீங்க கல் வடிக்க.
இல்லாட்டி கரண்ட் கம்பி கதையை முடிஞ்சிடும். இதுக்கு என்ன செய்யலாம்? அந்த லேலம் என்னத்துக்காக இது வந்துட்டு கொஞ்சம் தெரிஞ்சாக்கள், இது அந்த கடல் சீர் மாற்றமா ஏதாவது தெரிஞ்சாக்கள் வல்லுநர்கள் நிறைய பேர் இருப்பீங்க இதில் வீடியோ பார்க்குறார்கள். என்ன இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடைகள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்க லைனில் இது ஃபுல்லாக கடையில் தான்.
ஆ அது பெரிய மீன் பிடிக்கிறது
ம் என்ன சுட்டுட்டு போறியோ?
எடுத்து போய்
பெரிய மீன் பிடிக்க போறியோ இல்லைவா? ஏ ஃப்ரெண்ட்ஸ், சரியான வெயிலாக இருக்குது. வெயிலுக்குள்ளே எட்டு இப்போ தான் எட்டு எத்தனை மணிடா டைம்? இப்போ
ரெண்டு மணி நீ வச்சுதான் டைம் ஒன்பது மணி வரைக்கும்.
நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா ஒன்பதே கால். வெயில் பொழக்குது நின்று. இது முக்கியம், இந்த வீடியோ ஒருத்தரும் போடலை, அதுக்காக தான் நான் வந்த காரணம். நிறைய பேருக்கு தெரியாத விஷயத்தை பகிர் உண்டு. கூடுதலாக இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்லாம் போடுவேன். சில டைமில் அந்த ஃபேஸ்புக்கில் போகிறதால சில ஆட்கள் நினைக்கிற கொஞ்சமாக போட்டு என்னடா என்ன ஒரு கதையும் இல்லை, சும்மா இதை நார்மலாக போட்டு முடிச்சுட்டேன்ட்டு. அப்படி இல்லை, ஃபேஸ்புக்கில் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் வீடியோ தான் போடுறேன். ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் யூடியூப்பில் வந்து தான் பார்க்கணும். அதுக்கு நீங்கள் Pk vlogs Tamil யூடியூப்பில் போய் அடிச்சிங்கன்னா வரும். கண்டிப்பாக போயிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் அந்த அடுத்த போர்டு ஒன்று வச்சுக்கோங்க, அடுத்து ஃபுல்லாக குப்பையை போட்டு வச்சுக்கோங்க. என்ன விளக்குன்ற அதையும் பார்த்துட்டு மற்ற இதுகளை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இவ்விடத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணகி அம்மனுக்கு உரிய ஆலயத்துக்குரிய காணி, அதில் போட்லேயே போட்டிருக்கு. இந்த இடத்துல குப்பையில் கொட்ட வேணாண்டு. அதாவது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்முனையில், இதுவும் கடற்கரை பள்ளி பக்கத்துலேயே இருக்குது. சரியா? அன்பான வேண்டுகோள், அழகாத்தான தமிழில் போட்டிருக்காங்க. இது கண்ணகி அம்மன் ஆலயத்துக்குரிய காணி. இவ்விடத்தில் குப்பை கழிவுகளை போடாதீர்கள், மனிதநேயம் பேணுவோம். ஆலய பரிமாண சேவை கல்முனை மூணு. ஆனால் நடக்கிறது என்ன? இங்கே பாருங்க, ஃபுல்லாக கிடக்கிற குப்பை கூலங்கள் முழுதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்குது. இதையும் நான் அதோட சேர்த்து அந்த வீடியோவில் போடுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வெயிலாக இருக்கிறதால நான் கண்ணாடியை கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன், யாரும் ஒன்றும் நினைக்க வேணாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணையம்மன் கோயில் ஆலயத்தில் காணி இது. சரியா? ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், ஃபுல்லாக குப்பை கூலங்களாக தான் இருக்குது. இதில் குப்பையை போட வேணாண்டே போட்டிருக்கு வீடியோவில், வீடியோவில் போட்டில் போட்டிருக்கு.
வீடியோ இல்லை போட்டில்
ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குப்பையாக தான் போட்டிருக்கீங்க. ஏன் இப்படி போடுறீங்கன்னு ஏன் இப்படி செய்கிறீங்கன்னு தெரியுது இல்லை. எல்லாம் போட்டில் வடியாக போட்டிருக்கு தானே, குப்பையில் போட வேணாண்டு. ஆனால் ஃபுல்லாக இதில் பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி தான் போட்டிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இந்த பீச் இருக்குது தானே, இது எந்த இடம் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா கல்முனை கடற்கரை பள்ளி போகிற வழியிலே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த பீச்சையும் பாருங்க, வாங்க காட்டுறேன். இவ்விடத்துக்கு முன்னைக்கும் குப்பையை தான் கொண்டு வச்சுருக்கீங்க ஃபுல்லாக. க்ளீன் ஸ்ரீலங்கா, இதெல்லாம் பார்த்தா க்ளீன் ஸ்ரீலங்கா மாதிரியே இருக்குது. ஒரு கோயில் வழக்குல இப்படி குப்பையில் போட்டு கொட்டி வச்சுருக்கீங்க போட்டு அப்படியே. நம்ம வீட்டில் இப்படி குப்பையில் போட்டு கொட்டுவோமா? ஒரு மடுவை கண்டியே தானே குப்பைகளை போடுவோம். வீட்டில் இருக்கிற மாதிரியே ரோட்டில் போட்டு வச்சுருக்கீங்க ஃபுல்லாக. நான் சாதாரணமாக இப்போ என்னத்துக்கு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா,
இல்லை, நீ போய் பார்த்துனியா வீட்டில் வட்டி போட்டு தான் தாக்குதல்
வீட்டை வெட்டுறலடா ஒரு நம்மடா அந்த அவ குளக்கட்டு வழியை கொண்டு கொட்டுதல் பம்பஸ் எல்லாம் கொண்டு கொட்டுறோம், அப்படி கொட்டுங்கள் இருந்து. நாங்கள் என்னத்துக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, கடற்கரை பள்ளி கிட்ட இருக்கிற அந்த கடல் அரிச்சு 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 வந்து ரோட்டு மட்டும்தான் இது வந்துட்டு கடல் வந்துட்டு, அதுக்காக தான் வீடியோ எடுப்பேன்னு வந்தேன். ஆனால் இந்த நிலைமையை பார்த்தா உண்மையாக ஒரு கவலைக்கிடமாக தான் எங்களுக்கு பார்க்க நிலைமை. ஒரு கோயில் வழக்குள்ள செய்கிற வேலையை அதெல்லாம் இதை பார்க்குறது ஒருத்தர் இல்லையாவே. ஆனால் நாங்கள் இருக்கோம், அதான் வீடியோ போட வந்தப்ப.
ஷாப்பிங் பேக் தான் ஃபுல்லாக.
குப்பை கொட்டுறதுக்குண்டு மாநகர சபை ரெண்டு ஒன்று கிடக்கு, அவன் வந்து குப்பையை அள்ளிட்டு போவான் இப்படியே காலையிலே. இதுகளை கேட்டால் தான் நாங்கள் கெட்டவனுகள். என்ன பண்ணுறது, பழைய போச்சு உங்களை இதெல்லாம் கேட்டு கேட்டு. இங்கே பாரு, இதுதான் கடல் வந்து அழிச்சிட்டு போகுது தெரியலடா. அப்புறம் இங்கே எவ்வளோத்துக்கு முன்னுக்கு முன்னுக்கு வந்துட்டு கடல்.
கிட்டத்தட்ட நான் இவிடத்தெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் சும்மா விளையாடி தெரிஞ்சது, இந்த மாதிரி உயரம்லாம் கிடையாது. இவிடத்தை நம்ம இது ட்ரெயினில் ஓடி தெரிஞ்சலடா, அந்த இதில் ட்ரெயின் இதெல்லாம் வச்சு விளையாடி தெரிஞ்சு அந்த துண்டுகளெல்லாம்.
எல்லாம் வச்சுதான் கிட்டத்தட்ட அந்த அளவும்பு அடப்பு கடலை இதான்
ஓ ஓ மணலா அந்த இதுக்கு அங்கால தான் கொஞ்சம் கடல் இருந்தது. எவ்வளோ தூரம் வந்துட்டு நீ இனி அந்த சரி கிட்டத்தட்ட இந்த வீடியோவில் இப்போ நம்ம கடற்கரை பள்ளி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி ரோட்டு இனி அடுத்த முறை வரும்போது ரோட்டு இருக்கா இல்லை ரோட்டை உடச்சிட்டு அங்கால வரப்போதா? அதுக்கேற்ற சரியான நடவடிக்கை எடுங்க. உண்மையாகவே மக்கள் பாவம், மக்களுக்காக ஏதாச்சும் கல்ல கல்ல போட்டு சேவ் பண்ணிடுங்க அப்படியே.
அதுக்கு மேலே யூடியூப்
இதையும் பாருங்க மக்கள், இதையும் பார்த்து இப்படி ஒரு கோயில் எல்லாத்துக்கும் பொதுவான அதில் குப்பையில் கொட்டாதீங்க. எம்மதமும் நமக்கு சம்மதம் தான், அதுக்காண்டி குப்பையில் கொட்டாதீங்க. இதை நீங்கள் ஒரு என்ன சொல்கிற ஒரு
என்ன அர்த்தம்? வாங்க,
பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, ஒரு புத்தர் கோயிலாக இருந்தாலும் சரி, ஒரு சேச்சாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்களோட வளவில் இருந்தால் நீங்கள் அதையும் கொட்டாதீங்க. இது கோயிலுக்குன்றது மட்டும் நான் சப்போர்ட் பண்ண வரல, நீங்கள் அதையும் தப்பாக நினச்சிடாதீங்க. இந்த வீடியோவில் நான் அதையும் சொல்கிறேன் அப்படியே. அப்புறம் நீங்கள் அது வேறு தப்பாக நினச்சிட்டுப்பீங்க.
நீங்கள் என்ன நினைக்கிறது உங்களை பொறுத்து.
மைக்கு ஒன் பண்ணிக்காதீங்க.
மைக்கு நான் ஆன் பண்ணல.
இல்லை அதை ஒன் பண்ணிக்காதீங்க.
இல்லை அங்கே விளங்கும். ஆ
ஆ
இல்லை வா, நாளை வீடியோ
இங்கே பாருங்க, இதையும் அரிச்சு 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 வந்துட்டு நீ தோணியெல்லாம் கீழே போயிடும் உள்ளுக்குள்ளே. என்னடா இங்கே பாரு, நீ பேசாமல் அந்த ரோட்டை தாண்டி ஓடிடு சரியா? இவரத்த இருந்து தான் உன்னையும் கடல் கொண்டு போயிடும். உங்களோட டீம் எல்லாம் இப்போ எங்கே இல்லை இல்லை உங்க உங்களை மாதிரி டீம் எல்லாம் இப்போ இந்தியாவில் கர்ண கொலை பண்ண சொல்லி உத்தரவு கொடுத்துக்கானு.
இந்தா
இலங்கையில் இன்னும் கொடுக்கல, கொடுக்க போகிறாலும் ஓடி தப்பிருக்கு. இந்தியாவில் நாயெல்லாம் பிடிச்சி கர்ண கொலை. என்ன ராஜா படுக்கடா தம்பி இது. இங்கே உனக்கு தலைவாணி வேறு தேவைப்படுது உனக்கு. சரி சரியா, இவன் குட்டி நல்லா இருக்கு நினைக்கிறேன்டா.
ஒரு மாதிரி அவனே நல்லா தாக்கி கொண்டு வா.
சொரிமுத்தன். ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வெயிலுக்குள்ள தெரிஞ்சு சுற்றி காட்டியாச்சு. இனி நம்ம அடுத்தடுத்த கட்டம் ட்ராவல் பண்ணிக்கல பார்ப்போம். அடுத்த மருதமுனை போகிற வழியிலையும் இதே கேஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கடல் வந்து இப்படியே ஃபுல்லாக ரோட்டுக்கிட்ட வந்துட்டு வந்துட்டாடா. அதுவும் அறிஞ்சு வந்துன்னு இருக்கேன் இப்போ.
ரோட்டுக்கு வரல,
இது இப்போ மூணு மாதமாக அவர் சொன்னார் ஒரு அண்ணா, மூணு மாதம் கூடி அறிஞ்சு அறிஞ்சு வருதான். இப்போ மூணு மாதமாக அறிஞ்சு அறிஞ்சு வந்து இப்போ பதினஞ்சு நாளைக்குள்ள கிட்டத்தட்ட நெருங்கிட்டு வருது. சரி ஓகே.
இப்படி போய் ரோட்டுக்கு வருவோமே.
ஆமாம், மண்ணில் நடக்கலாம் நடக்கு. கண்ணாடி போட்டு சீன் போடுறலாம் நினச்சி கொள்ளக்கூடாது. நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க, என்னடா கண்ணாடி போட்டு படம் காட்டுறாண்டு. அப்படி இல்லை
என்ன படம் காட்டுனீங்க?
இல்லை, இப்படி நம்ம கண்ணாடிலாம் போட்டு வீடியோ எடுக்கிறதால ஒரு நினைப்பாங்களே. இப்போ ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும் பஸ் அது வந்து கடல் கூடனே. ஒரு அண்ணன் சொன்னார் ஒரு மூணு மாதம் கிட்ட ஆயிட்டுண்டு அறிஞ்சறிஞ்சு வந்துக்கண்ணே.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து இப்போ கிளம்புவோம். கிளம்பிட்டு அங்கால போயிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். என்ன கேட்டீங்க இப்போ? கூழ் தண்ணியா?
கூழ் தண்ணி.
நம்மளோட கோயில் வச்சுக்கிற மாதிரினே அதில் எங்கேயும் வச்சுப்பாங்க.
ம்
வாங்க போய் பாருங்க. அடுத்து ஓசிலேயே குடிக்க வேண்டியது எங்கேயாச்சுனே ஒட்டமாக வழங்கு. கடற்கரை பள்ளி இன்னும் ரெண்டு மூணு மாதம் போக என்ன நடக்க போகுது இல்லை, இவ்வளோ தண்ணி வந்துடும் முதல்ல. இந்த நாள் வந்துட்டுறா ப்ரோ கிட்டத்தட்ட. எங்கே நம்மளோட பைக்கு துங்கல் கிடக்குண்ணே.
உங்களை ஏன் நடக்கிறேன் இருக்கியா?
ஓண்டாப்பா இப்போ இல்லை, இப்போ நீ கடற்கரையில் படுக்கிற மாதிரி இடத்த படுப்பாங்க போலடா.
ஒன்றும் கொண்டு
நீ அப்படியே பார்க்குது.
இல்லை, ஒன்றும் கொண்டு வந்தால் கதிரம் காட்டு கூடணும் நடந்து வந்து சேரண்டு ஆக்கோட தனியாக விடணும் எல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. உங்களால் முடிஞ்சதை இந்த இடத்த வந்து பகிருங்க. என்று பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இது இதால் தான் நான் நிறைய இடங்களில் போய் வீடியோ போடுற காரணமே. இப்போ கழுதாவளையம் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ எடுத்திருப்போம். அந்நேரம் பார்த்தீங்கன்னா மெயினில் அப்படியே மரங்கள் இருக்கும். இப்போ அதில் மரங்களே இல்லை, நிழலில் நிற்கிறதுக்கு இடமும் இல்லை. அதே மாதிரி தான் இப்போ கல்முனை கடற்கரை பள்ளி இருக்கிற கடலில் வந்து பார்த்தீங்கன்னா முன் வாங்கிட்டு, அதாவது கடல் வந்து முன்னுக்கே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட மெயினுக்கும் கடலுக்கும் ஒரு பத்து மீட்டர் தூரமாடா, பத்து மீட்டர் இவ்வளோ இந்த சின்ன கேப் தான் இருக்குது. அரிஞ்சு கல் போட்டிருக்காங்க. அந்த கல்லையும் தாண்டி அரிஞ்சு அரிஞ்சு இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துக்கு தான் இந்த ரோட்டு. இந்த ரோட்டையும் அப்படியே அடியால் வந்து பேத்துட்டு வந்துட்டு என்ன சொல்கிறேன்னு தெரியலை. இது அரசாங்கத்தில் இதுதான், அவங்க தான் பார்க்கணும். Okay friends, bye.